Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் ரைட். கொஞ்சம் அம்பைரிங் பற்றி பேசுவோமா? எஸ், அம்பைர்ஸ் கால்னா என்ன, அதில் ப்ளஸ் மைனஸ் என்னன்னு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸ்பெஷலி நேற்று மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா வச்சு பங்களாதேஷ் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து திருப்பி அந்த விவாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Already former player, critics, fans எல்லாமே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் நிறையா இருந்தது அம்பைர்ஸ் காலை பற்றி DRS எடுக்கும்போது. அண்ட் இப்போ நேற்று நடந்த மேட்ச்சில் தௌஹீத் ஹிர்தோய் மூணு ஓவரில் இருபது ரன் வேணும். அவர் எயிட்டீன்த் ஓவரில் எல்பிடபிள்யூ அப்பீல் கூட பண்ணல. ரபாடா திரும்பறதுக்குள்ளே அவுட் கொடுத்துட்டாரு. ஃபீல்டரும் வேறு அப்பீல் பண்ணல. அதுக்கப்புறம் DRS எடுத்தார். டிஆர்எஸ்ல காமிச்சா அது பால் ஹிட்டிங் த ஸ்டம்ப்பு அப்படின்னு காமிச்சது ட்ரெஜெக்ட்ரி. அதனால் அவுட்டு கொடுத்துட்டாங்க. கிளிப்பிங் த ஸ்டம்ப், ஹிட்டிங் கூட இல்லை, கிளிப்பிங் த ஸ்டம்ப்புன்னு. அதனால் மேட்ச் மாறிச்சா இல்லையா அதெல்லாம் உள்ளே போக வேண்டாம். ஸோ அதனால் திருப்பி இந்த விவாதம் ஆரம்பிச்சிருச்சு. இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா ஒரு மூணு மாதம் முன்னாடி பென் ஸ்டோக்ஸே போல சொன்னார். ஆமாம், இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் நடந்ததில் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் பேஸ் பால் கிரிக்கெட்டுன்னு. ஃபஸ்ட் டெஸ்ட் தோத்தா அடுத்த நாலு டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட்டோம். அப்போயே ஒரு வாட்டி ஜாக் ராலி அவுட் கொடுக்கும்போது அப்படி தான் போட்டிருக்க பாருங்க உள்ள ஒரு அவர் போட்ட இது விஷயத்த. Ben Stokes hitting the stump means hitting out கொடுத்துட்டு போயிட்டாரு, அது என்ன அம்பையர் கால் நடுவில் அம்பையர் காலை கொண்டு வரீங்க அப்படின்ட்டு. எனி வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த அம்பைர்ஸ் காலை பற்றி சொல்லுங்கள். அது மாதிரி அம்பைர்ஸ் கால் என்னன்னு கொஞ்சம் டக்குன்னு சொல்லிடுறேன். டு எலிமினேட் ஹியூமன் எரர். ஏன்னா அம்பையர் வந்து ஹியூமன் தானே, I can be always hundred percent correct. அதனால தான் டெக்னாலஜி கொண்டு வந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்ட் அம்பையர்னு தான் கொண்டு வந்தாங்க. நைன்டீன் நைன்டி டூவில் ஆச்சு. அது ஆச்சு முப்பத்தி ரெண்டு வருஷம். அதுக்கு முன்னாடி வரைக்கும்லாம் மெயின் அம்பையர் சொல்கிறது தான். ஸ்பெஷலி ரன் அவுட்டு ஸ்டம்பிங்லாம் லெக் அம்பையர் சொல்கிறது தான். அவுட்டுனா அவுட், இல்லைனா இல்லைன்னு. அப்புறம் தேர்ட் அம்பையர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவுட் ஆனது சச்சின் டெண்டுல்கர் தான். ஆமாம், test match November nineteen ninety two at Durban கிங்ஸ்மீடில் second டேயில் பதினோரு ரன்ல தேர்ட் அம்பையர் அவுட் கொடுத்தாரு. அது ஒரு ரெக்கார்ட் வச்சிருக்காரு Sachin, first person to get out from third umpire. Right, umpire காலுக்கு வருவோம். லாட் ஆஃப் டிபேட் ரீசென்ட்லி. இப்போ நம்மளால சொன்ன எல்பிடபிள்யூ டிஸ்மிஸ் மெயின்லி இந்த டிபேட் ஃபார் எல்பிடபிள்யூ டிஸ்மிஸ் தான். கேட்ச் காட் பிஹைண்டோ இல்லை வந்து இன்னும் ரன் அவுட்டோ ஸ்டம்பிங்கோ அதில் கூட உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்காது. இந்த எல்பிடபிள்யூ டிஸ்மிஸ் வரும்போது தான் லாட் ஆஃப் கிரிட்டிசிசம் வந்துருச்சு. எப்போ இதை எடுப்பாங்கன்னா, மெயின் அம்பையர் ஒருத்தர் அவுட் கொடுத்துட்டாரு வச்சு அவுட்டு கொடுத்தாலும் not out கொடுத்தாலும் எதிர் டீம் கேப்டன் பேட்டிங் டீமுக்கு இல்லை போலிங் டீமு யார் வேணால் அவங்க அப்பீல் பண்ணலாம். DRS டெசிஷன் ரிவ்யூ சிஸ்டம்னு. டெஸ்ட் மேட்சுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒன் டேக்கு ஒரு மாதிரி இருக்கும், டி டுவெண்ட்டி அதாவது எத்தனை வாட்டி நீங்கள் அப்பீல் பண்ணலாம், உங்க மட்டும் இஷ்டத்துக்கு ஒவ்வொரு ஓவருக்கும் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்புறம் DRS மேலே போக உங்களுக்கு தெரியும். DRS வந்து தேர்ட் அம்பையர் தான் செக் பண்ணுவார். அவர் என்ன செக் பண்ணுவார்? மெயினாக ஸ்னிக்கோமீட்டர், ஏதாவது எட்ஜ் ஆச்சு அந்த இசிஜி மாதிரி போகும், அது பார்க்கறது ஈஸி. ஹாட்ஸ்பாட் அது ரொம்ப ஈஸியான எக்ஸ்பென்சிவ். ரீசெண்டாக கூட இல்லைன்னு நினைக்கிறேன் இதுலேயே ஹாட்ஸ்பாட்டு. ஹாட்ஸ்பாட் உங்களுக்கு நல்லா ஆஷஸ்லாம் பார்ப்பீங்க, இங்கிலாந்து மேட்சஸ்லாம் கரும் புள்ளி ஒன்று நல்லா தெரியும். பேட் அண்ட் பேட் பட்டுதான். ஏன்னா பேட்டில் பட்டு பேட்டில் பட்டு அவுட்டே கிடையாது. ஸ்டம்ப் ப்ளம் எல்பிடபிள்யூ தானே, அதான் ரூலு. அப்புறம் பிச்சுக்கு லெக் ஸ்டம்ப் கூட பால் பிச் ஆகும்போது உங்களுக்கு நல்லா தெரியும் எங்கே பிச் ஆகுதுன்னு. இதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த when it comes to L B W அங்கே தான் பிரச்சனை. பால் வந்து it's the stumps or bails, it ஸ்டம்பில் படுதோ பெயில்ஸை படுதோ ஃபிஃப்டி பர்சன்ட் அது படணும். அப்போ தான் அது நீங்கள் அவுட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்க கூடாது. மோர் ஆஃபன் தன் not அது அம்பையர்ஸ் கால்னே காட்டும். அப்போ அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கலாம் ஒரு இதை, அது அம்பையர்ஸ் கால் கொடுத்தா அது அவுட்டு. அதே இதை அவர் ஏதோ ஒரு மூணில் not out சொன்னால் அது நாட் அவுட்டா. இதுதான் இந்த குழப்பத்துக்கு காரணமே.
அது எப்படி அப்புறம் உங்களுக்கு முடியலன்னு தான் நீங்கள் தேர்ட் அம்பையருக்கு அனுப்புறீங்க, டெக்னாலஜியை நம்புறீங்க. அப்புறம் திருப்பி டெக்னாலஜியை வந்து அம்பையர்ஸ் என்ன சொன்னாரோ அதுதான் கரெக்டுன்னு நீங்கள் சொல்ல வர்றதுக்கு அந்த பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே, அது எதுக்கு மேலே போயிட்டு வருது அந்த மூட்டை பருத்தி மூட்டை? அது மாதிரி தான் டைம் வேஸ்ட் இல்லாமல் இப்போ பேட்ஸ்மேன் பத பதப்பாகவும் இருக்கும், இன்னும் இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம். இன்னும் why you need an umpires call தெரியல. Because technology usage is not hundred percent correct. அதனால தான் அம்பைர்ஸ் காலை யூஸ் பண்ணுற இது D R S use பண்ணுறது. Umpires call at least six to seven percent possibility of error is always there in technology in predicting the trajectory of the ball. Ball எப்படி பிச் ஆகி எப்படி மூவ் ஆகுது, எங்கே போகுதுன்னு. இப்போ பால் பேடில் பட்ட உடனே நம்ம டிவி பார்த்துடுறோம் அப்படின்னு, அது கிட்டத்தட்ட பேசிக்லி it is projection. இப்போ சினிமா பார்க்குற மாதிரி தான் அது. சினிமா நம்ம எப்படி பார்க்குறோம், பின்னாடி இந்த ரேஸ் வர மாதிரி. அப்போ பார்க்குற மாதிரி நமக்கு என்ன தோணுது, அவங்க காட்டுவாங்க இல்லையா, based on the different aspect they will decide. Ball எவ்வளோ பவுன்ஸ் ஆச்சு பிச் ஆனதுக்கப்புறம், பால் எவ்வளோ டேர்ன் ஆச்சு ஸ்பின்னர் ஆச்சுன்னா பிச் ஆனப்போ பால் எவ்வளோ சீம் ஆச்சு, எவ்வளோ ஸ்விங் ஆச்சு, இதுதான் பார்ப்பாங்க ஆஃப்டர் பிச்சிங். அது பிச்சுக்கு பிச்சு மாறும், ஒவ்வொரு கிரவுண்டு ஒரு மாதிரி இருக்கும். அது என்ன கால்குலேஷன் பண்ணுறாங்கன்னு தெரியல. சேப்பாக்கில் ஒரு மாதிரி இருக்கும், ஈடன் கார்டனில் இருக்கும் ஒரு மாதிரி இருக்கும், Lord's, Melbourne, Durban, Kingsmead, Sydney, Dubai, you know you cannot predict that actually. அதனால தான் நான் சொல்றேன், இந்த six to seven percent doubtful எப்போதுமே இருக்கும். அனுமானத்தில் தான் பண்ணுறீங்க, பண்ண முடியும். நம்ம எப்படி பிஹேவ் பண்ணியிருக்க கூடும் பிச் ஆனதுக்கப்புறம், assuming assuming the assuming the trajectory is correct, you are giving out. எப்போ ஸ்டம்பில் எப்போவுமே ஸ்டம்பில் படுற மாதிரியே காமிச்சா மோர் ஆஃபன் தான் நிறைய எல்பிடபிள்யூ கொடுத்தாங்க. ரெண்டு நாள்லேயே டெஸ்ட் மேட்ச்லாம் முடிஞ்சிடும். நாசர் ஹுசேன் ஒரு வாட்டி சொன்னார் அப்படி கொடுத்தாங்கன்னா. ஸோ இதில் மூணு விஷயம் நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த D R S போனப்போ எல்பிடபிள்யூக்கு மூணு விஷயம் பார்ப்பாங்க. ஒன்று வந்து பிச்சிங் ஜோன். பிச்சிங் ஜோன் வந்து பால் எங்கே பிச் ஆகுது, அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் ஆகுதா, லெக் சைடு ஆகுதா. லெக் சைடில் பிச் ஆனாலே கண்ண மூடி not out தான். அது ஸ்டம்பில் அடிக்குதோ, பெயில்ஸில் அடிக்குதோ, மூஞ்சில் அடிக்குதோ, எங்கே அடிச்சாலும் சரி, லெக் ஸ்டம்பில் பிச் ஆச்சு, லெக் ஸ்டம்புக்கு வெளில ஒரே பாதை மாதிரி போட்டிருப்பாங்களா பார்த்து அது பிச் ஆச்சுன்னா லெக் ஸ்டம்பில் not out. Left ஹேண்டுக்கு இப்படி இருக்கும், ரைட் ஹேண்டுக்கு அப்படி இருக்கும், இல்லை அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்பா. ரெண்டாவது இம்பாக்ட் பார்ப்பாங்க. இம்பாக்ட் தான் in line of the stump வருதா, பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் பால் அப்படியே பெயிலுக்கு மேலே போதா இல்லை பெயிலுக்கு கீழே போதா, கிளிப் பண்ணுதா பெயில்ஸை, இது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆன ஹிட் ஆகுதா, பெயிலில் ஹிட் ஆகுதா, இல்லை லெக் ஸ்டம்பை டச் பண்ணிட்டு போதா, மிடில் ஸ்டம்பை டச் பண்ணா, இதுதான் அந்த இம்பாக்ட் ஆஃப் the பாலுங்கிறது. இது எதுவுமே சரி வரலன்னா தான் அம்பையர் கால்ன்றுவாங்க கடைசியில். அந்த அம்பையர் கால்னா அந்த பால் அவர் அவுட்டு கொடுத்தா அவுட்டு. ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கமும் ஹெட்ஸ் இருந்தால் எப்படி, அது மாதிரி கதை தான் இது. அவுட்டுனா அவுட்டு, not அவுட்னா not out. இது இதுதான் அந்த பருத்தி மூட்டை சொன்னது நான். ஒன்ஸ் D R S is taken, எதுக்கு திருப்பி அம்பையர் டெசிஷன் உள்ளே வருதுங்கிற நான். அம்பையரால் முடியல தானே மேலே போகுது, அப்புறம் எதுக்கு திருப்பி அம்பையர் திருப்பி அமுச்சு விட்றீங்க நீ சொல்லுன்னு. அப்புறம் டெக்னாலஜி எதுக்கு அது? ஸோ எலிமெண்ட் ஆஃப் எரர் இருக்க தான் செய்யும். Nobody is perfect, யாருமே வேணும் பண்ணுறதில்ல, it happens. இப்போ டெக்னாலஜி அப்படி இருந்தால் அம்பையர்ஸ் காலே எடுத்துருங்கன்றேன் நான். பாலில் பட்டது அவுட்டு கொடுத்து எல்லாருக்கும் அதே ரூல் தானே. அப்படி பண்ணது என்ன கேட்டால் பெனிஃபிட்டு, ஏன்னா இந்த அளவுக்கு கான்ட்ரவர்சி வராது. ஸ்பெஷலி அம்பையர் காலுங்கிறது என்ன கிட்டத்தட்ட எப்படி சொல்லணும்னா, இந்த தேர்ட் அம்பையருக்கு இன்சூரன்ஸ் கொடுக்குற மாதிரி. ஆமாம், insurance given to the D R S when comes to L B W. Insurance வச்சிருப்பார்ல, தேவைப்பட்டா யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
And when we when இதுக்கு என்ன வழினா, unless and until you produce hundred percent technology ரிலையபிளாக இருக்கா இருந்தால் ஒழிய இது நீங்கள் கணிக்கவே முடியாது. எரர் ஃப்ரீ இருக்க வாய்ப்பே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் டெக்னாலஜி நம்பவே முடியாது. ஏன்னா பிச்சுக்கு பிச்சு மாறும். So this is the very important significant. Specially நேற்று வந்து உடனேலாம் அவுட் கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா, அவர் அப்பீல் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப கோவம் வரும். எதிர் டீம் பங்களாதேஷ் ஃபேன்லாம் வைல்ட் ஆகிட்டாங்க, எப்படி பண்ணி உடனே அவுட் கொடுப்போம், அப்பீல் கூட பண்ணல. பொதுவாகவே இப்போ அப்பீல்லாம் எப்படி இங்கே போட்டிருக்கோம் பாருங்க, இங்கே இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் ஜடேஜாலாம் எப்படி அப்பீல் பண்ணுறாரு பாருங்க, இப்படி தான் இருக்கணும் அப்பீல். அது ஒரு திரும்பி பார்க்கறதுக்கு ஒரு கை தூக்கி நின்றுட்டு இருந்தாருன்னா எப்படி இருந்தாலும் DRS போவாங்க, மேலே பார்த்துப்பாங்க, நம்ம மேலே பழி வராதுன்ற எண்ணங்கள் தானே. ஒரு ஓவர் லேட்டாக போட்டாலும் அம்பேர்ட்ட வாதம் பண்ணாலோ பேடு லேட்டாக கட்டினாலோ ஃபைன் பண்ணுறீங்க. இவங்களுக்குலாம் யார் கேள்வி கேட்குறது இந்த மாதிரி பண்ணுறதுலாம்? And this is what I say that என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா, take out this umpires call, பாக்கியெல்லாம் இருந்துட்டு போட்டோம். It it is not at all perfect. Umpire சொன்ன umpire stands whatever he says கரெக்டுன்ற பட்சத்தில் மேலே போவே தேவை என்ன கேட்டாங்கன்னா. இன்னொரு நாள் காட் பிஹைண்டு பற்றி கீழே ஒன் பவுன்ஸில் பிடிக்கிறது அதை பற்றி இன்னொரு நாள் பேசலாம். அதில் கூட அவ்வளோ கான்ட்ரவர்சி கிடையாது. இந்த எல்பிடபிள்யூ தான் உங்களுக்கு கான்ட்ரவர்சியே வர்றது டிஆர்எஸ்ல. ரைட், என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு இது இல்லைன்னா இது எல்லாமே முடிஞ்சாலும் அவங்க பேசி வச்சுட்டு விளையாண்டாங்கன்னு வர சொல்லுவாங்க. இந்த எஸ்ஆர்ஹெச் கேகேஆர் சென்னையில் நடக்கும்போது மூணு மேட்சுமா பேசி வச்சுட்டு விளையாண்டாங்க, மூணு மேட்ச் தான் கேகேஆர் ஜெயிச்சது எஸ்ஆர்ஹெச்சில். அவங்கள்ட்ட இல்லாத காசு பணம் ஃபேமா சும்மா தேவையில்லாமல் பழி தூக்கி போட்டுறது. நேற்று கூட ஒருத்தர் போட்டார், இதெல்லாம் வந்து அந்த ஃபேண்டசி கேம் ஜெயிக்கிறவங்க தான் சொல்கிறவங்க தான் சார் கப்பு ஜெயிப்பாங்கன்னு. நான் அவரை கேட்டப்போ ஃபேண்டசி கேம் நெதர்லாண்டை காட்டுது, இவங்க தான் ஜெயிப்பாங்க, ஜெயிச்சிருவாங்களா? குவாலிட்டி வேணும், ஸ்டஃப் வேணும் இல்லையா? ஸோ குற்றம் போகல இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது, நம்ம சொல்லவும் கூடாது. Cricket is not easy. பாருங்கள், அந்த பிச்சில் நேற்று நியூயார்க் பிச்சில் மேலே கையில் அடி காலில் அடி, எப்போ யாருக்கு என்ன அடி விழுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி எல்லாம் அடி வாங்கிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டு இருக்கலாம், மெயின் பிளேயர் I'm not பிளேயிங்னு சொல்லலையே. கிரிக்கெட்டை ப்ரொமோட் பண்ணணும், நெக்ஸ்ட் ஜெனரேஷன் போகணும் தானே பண்ணுறாங்க. ஸோ இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு சேஃப்டி பண்ணணுமோ அது பண்ணணும். பிச் வைஸ் ஆகட்டும், அம்பைரிங் வைஸ் ஆகட்டும். ஏன்னா இப்போ வந்து இப்போ ஒரு ஜீரோவில் ஒருத்தர் அவுட் ஆயிடுறாரு மெயின் பிளேயரு, அம்பையர் யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அஞ்சு வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க அவர் அவுட் ஆயிட்டாரு, கப்பு ஜெயிக்கல, பதினோரு வருஷமா ஜெயிக்கல, பன்னெண்டு வருஷமே நானே சொல்லிட்டு இருக்கேன் தோனிக்கு அப்புறம் ஜெயிக்கலன்னு. அதுதான் மைண்டில் எப்போதும் நிற்கும். So very soon they have to take an action. And அந்த டிஆர் டிஆர்எஸ்ல வந்து எல்பிடபிள்யூ என்ன பண்ணணும் பண்ணட்டும். அப்டேட் பண்ணிட்டேன், வேறு யாரும் சொல்லுங்கள். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.